தாய்ப்பால் சரியாக சுரக்கலைன்னு வருத்தப்படுறவங்கள விட தாய்ப்பால் ரொம்ப தண்ணியாக இருக்கேன்னு வருத்தப்படுறவங்க தான் அதிகம். தாய்ப்பால் ரத்தத்தில் இருந்து பிரிஞ்சு வருதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். தாய்ப்பால் எப்படி ரத்தத்துல இருந்து உருவாகுது அப்படிங்கிறத நான் வர வீடியோக்களில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். தாய்ப்பாலில் குழந்தைக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே நிறைஞ்சு இருக்கு. போதுமான அளவு நீர் சத்தையும் குழந்தையோட உடம்புக்கு கொடுக்குது. தாய் என்னென்ன உணவுப் பொருட்கள் சாப்பிட்றாங்களோ அதோட முழு பலனும் தாய்ப்பால் மூலமாக குழந்தைக்கு போகும். அதில் சில குழந்தைக்கு ஒத்துக்காம கூட போகலாம். அதாவது காரமாக இருந்தால் லூஸ் மோஷன் ஆகுறது, வாயு நிறைந்த பொருட்களை சாப்பிட்ருந்தாங்கன்னா வயிறு உப்பசமாக இருக்கிறதுன்னு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இது எல்லா தாய்ப்பால்லையும் இருக்கக்கூடிய ஒரு காமனான விஷயம். முதல்ல தாய்க்கு சுரக்கிற தாய்ப்பால் பொதுவாக தண்ணியாக தான் இருக்கும். ஆனால் இந்த தண்ணி தாய்ப்பாலில் கூட குழந்தைக்கு தேவையான எல்லா நியூட்ரிஷனுமே இருக்குது. பால் நல்லா திக்காக இருந்தால் தான் சத்துக்கள் நிறைஞ்சு இருக்குது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. தண்ணி தாய்ப்பாலும் திக்கான தாய்ப்பாலும் ஒரே அளவான சத்துக்களை தான் ரத்தத்திலிருந்து உறிஞ்சும். நீங்கள் நல்ல புரத சத்து நிறைந்த உணவை சாப்பிட்டா தாய்ப்பாலும் புரதம் நிறைஞ்சு இருக்கும், குழந்தையும் வேகமாக குண்டாவாங்க. நீங்கள் எப்படிப்பட்ட சத்துக்கள் நிறைஞ்ச உணவுகள் சாப்பிட்றீங்களோ அப்படிப்பட்டது தான் குழந்தையோட உடல் மூளை வளர்ச்சியும் இருக்கும். தண்ணி பால்னா குழந்தை ஒல்லியாகவும் திக்கான தாய்ப்பால்னா குழந்தை குண்டாவும் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. தாய்ப்பால் தண்ணியாக இருக்குது அப்படின்னா அது அவங்களோட உடல் வாக பொறுத்தது, அவ்வளோதான். அதனால் தாய்ப்பால் தண்ணியாக இருக்கேன்னு ஃபீல் பண்ணாமல் நல்ல சத்துக்கள் நிறைஞ்ச உணவாக சாப்பிட்டுட்டு குழந்தைக்கு அடிக்கடி ஃபீட் பண்ணுங்க. தாய்ப்பால் அதிகம் சுரக்க வைக்க என்னென்ன சாப்பிடணும், தாய்ப்பால் எப்போ நிறுத்தணும், பால் கொடுக்குறப்போ பெயின் இருந்தால் என்ன செய்யணும், எந்த மாதிரி நேரத்தில் தாய்ப்பால் கொடுக்கக்கூடாது, இப்படிப்பட்ட நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் இருக்குது. கொஞ்சம் வீடியோக்களோட லிங்க் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். வேறு ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா கூட எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சைல்டு கேர் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு தேவையான பல விஷயங்கள் நம்ம சேனலில் இருக்குது. Thanks for வாட்சிங்.